காலையில மௌலி அப்படிங்கிற ஒரு இன்ஃபுளுசர் திமுக வந்து எப்ப பாரு ஹிந்துவிசத்துக்கு எதிராகவே இருக்காங்க அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருக்கிறாங்க. முதல்ல அதை போய் பார்த்துட்டு வாங்க.
ஆனந்த் சார், ஒரு நிமிஷம். நான் என்ன கேட்குறேன்னா, நீங்க இந்த மொத்த தமிழ்நாட்டுக்கே முதலமைச்சரா இல்லைக்கு வெறும் ஒரு கட்சிக்கு மட்டும் தலைவரா? ஏன்னாக்க நீங்க வந்து முதலமைச்சர் பதவி இருக்கும்போது ஒரு சத்தியப்பிரமாணம் எடுத்தீங்க. என்னென்னா ஜாதி மதம் கட்சிக்கு அப்பாற்பட்டு நான் வேலை பார்ப்பேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. இப்போ என்னன்னாக்க ரோட்டுக்கு ரோடு, சந்திக்கு சந்தி, முக்குக்கு முக்கு, சங்கி சங்கி சங்கி. யார் சார் இந்த சங்கி? நெத்தியில திலக வச்ச சங்கியா, இல்ல கோயில் திருவிழாக்கு போன சங்கியா, இல்ல உங்க அரசோட தப்புகளை தட்டிக்கிட்ட சங்கியா? நீங்க குடுக்குற பேரை வச்சுலாம் எங்களை பிரிக்க நினைக்காதீங்க. பக்தன் வேற சங்கி வேற. இனிமேல் இந்த தில்லாலங்கடி வேலைலாம் நடக்காது பாஸ். திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏத்தக்கூடாதுன்னு தடை உத்தரவு வாங்க நீங்க இந்துவோட காவலன்னு பச்சையா வேஷம் போடுறது அழகா தெரியுது. அந்த வேஷத்தை ஃபர்ஸ்ட் கலைங்க, அசிங்கமா இருக்கு. உங்க திராவிட மாடல் என்ன வெறும் இந்துக்களை குறி வைக்கக்கூடிய மாடலோ?
ஸோ இந்த வீடியோவை பார்க்கும்போது இவங்க பேசுறது கரெக்ட் தானே அப்படின்னு தோணும். ஆனா இதற்கு எதிராகவே பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு திமுக இன்ஃபுளுசர் செட் பண்ணி வச்சிருக்காங்க இன்ஸ்டாகிராம் வலைத்தளத்துல. ஸோ இவங்க எப்பெல்லாம் பேசுறாங்களோ இவங்க வீடியோவை எடுத்து போட்டு இவங்களை வந்து மார்க் பண்ற மாதிரி பேசுறது, மார்க் பண்றதுன்னா இவங்களை வந்து ஜோக் பண்ற மாதிரி கேவலப்படுத்தி பேசுறது, அல்லது இவங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல இவங்களுடைய ரெக்வஸ்ட்ல ரொம்ப கேவலமா கீழ்த்தனமா பேசுறது, இது எல்லாமே நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இவங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா தாவேக்கால இருக்கிறவங்க தான் இப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.